نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وألف بين قلوبهم لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: الدنيا متاع وخير متاع الدنيا المرأة الصالحة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, நான் ஒரு இறை நேசரினுடைய செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னுடைய உஸ்தாத் ஒருவர் சொன்னாங்க. எப்படின்னா, அவர்கள் பயான் செய்ய துவங்குகிறார்கள். ஏழு மணி துவங்குறாங்க மக்ரிப் பிறகு மணிக்கணக்கில் பயான் செய்யறாங்க. பயானை முடித்த பிறகு பார்த்தால் அதே ஏழு மணி, அடுத்த நாள் இல்லை, அதே ஏழு மணி. கராமாத்துல் அவுலியா என்று சொல்லுகிற இறைநேசர்களினுடைய அற்புதங்கள் என்ற தலைப்பில முன்னால் வாழ்ந்த அவுலியாக்கள் எல்லாம் இல்லை, சமீபத்தில் வாழ்ந்தவர்கள் என்று உஸ்தாத் சொன்னது நினைவுக்கு வருகிறது. அப்படிப்பட்ட அவுலியாவாக நான் ஆகுவதற்கு நீங்கள் துவா செய்ய வேண்டும். ஏன்னா நம்ம மக்கள் செய்தியும் கேட்கணும், சீக்கிரமாகவும் முடிக்கணும். நிறைய செய்திகள், புதிய செய்திகள் கேட்கவும் வேண்டும், வீட்டிற்கும் சீக்கிரம் போக வேண்டும். அப்படிங்கும் போது நான் அப்படி ஒரு இறைநேசரா இருந்தா தானே முடியும். நான் அவுலியாக நீங்க துவா செஞ்சுதான் ஆகணும். செய்வீங்களா? அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்லற வாழ்வு எப்படி அமைந்தது என்பதை குறித்து நாம் யோசிக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக மனிதர்களினுடைய வெற்றிகளுக்கு பின்னால் அவர்களது மனைவிமார்கள், துணைவிமார்கள் இருக்கிறார்கள் என்பது போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வெற்றிக்கு பின்னாலும் அவர்களது மனைவி இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபித்துவத்தினுடைய ஆரம்ப காலம், குர்ஆன் இறங்கிய அதிர்ச்சியில் ஒரு விதமான பதட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வருகிறார்கள். அரவணைத்த அரை அரவணைத்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மடியில் அவர்களை அப்படியே சாந்தப்படுத்தி விட்டு ஆறுதல் சொன்னார்கள். கல்லா, நீங்க எந்த விதத்திலும் பயப்படவே வேணாம், நீங்கள் ஒரு நல்ல மனிதராக இருக்கிறீர்கள், உறவுகளை பேணி வாழ்கிறீர்கள், சொந்த பந்தங்களை நெருங்கி வாழ்கிறீர்கள், மனிதர்களுக்கு எந்த விதமான துரோகமும் நீங்கள் இழைத்ததில்லை, நல்ல மனிதர் என்கிற பெயரை இந்த சமூகத்தில் பெற்றிருக்கிறீர்கள், அதனால் ஒருபோதும் நீங்கள் கவலை அடைய தேவையில்லை என்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன ஆறுதல் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை என்று சொல்ல வேண்டும். அதற்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனம் சாந்தமடைகிறது, அமைதி பெறுகிறது. ஏன்னா அந்த மாதிரி நேரத்துல குர்ஆன் இறங்கக்கூடிய ஒரு பதட்டமான நேரம் என்கிற போது முதன் முதலாக அந்த உணர்வை உணர்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆறுதல் சொல்வதற்கு யாரும் இல்லை என்கிற போது மனைவியினுடைய அரவணைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவைப்பட்டது, கிடைக்கவும் செய்தது. அவர்கள் நினைத்ததை விட அதிகமான ஆறுதலை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தந்தார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்படி ஒரு அமைதியை, சாந்தத்தை, ஆறுதலை தந்ததால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த பணியை தொடர்வதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது. எப்படி பெண் பிள்ளைகளை புகுந்த வீட்டிற்கு அனுப்பிவிட்டு தன் நம்முடைய மகள் நம்மிடம் வந்து சொல்லுகிற போது, இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, நான் செல்லமா வளர்ந்துட்டேன், ஆசைப்பட்டதெல்லாம் நீங்க வாங்கி கொடுத்து நல்ல விதத்துல வளர்த்துட்டீங்க, அங்க போனதற்கு பிறகு அங்க ஒரு பக்கம் உப்பு அதிகமா இருக்குன்றாங்க, இந்த ஒரு பக்கம் எனக்கு பிடிக்கலன்றாங்க, சூடு பத்தலன்றாங்க, இப்படியெல்லாம் சங்கடங்கள் இருக்கிறத வாப்பான்னு சொல்லும் போது, அப்படித்தாம்மா குடும்ப வாழ்வு அப்படித்தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிதாம்மா போகணும், நீ என்னுடைய மகளாயிற்று, கொஞ்சம் பாசத்தோடு வளர்த்து விட்டேன், புகுந்த வீடு என்கிற போது அப்படி இப்படித்தான் இருக்கும், குணங்கள் மாறுபடும், நீ கொஞ்சம் பக்குவத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் அம்மா என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புவது என்பது தகப்பனாருக்கான மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. இப்படி செய்ய வேண்டும், இப்படி ஒரு ஆறுதலை நாம் தர வேண்டும். என்ன அது, நான் பெற்ற மகள் என்ன ரொம்ப ஓவரா பண்றாங்க, அப்படி இப்படி அதிகமா பண்ணான்னா சொல்லுமா, பாத்துக்கலாம், அடுத்து வேற வழியா இல்ல என்று எடுத்த எடுப்பிலேயே அப்படி சொல்லக்கூடாது. அப்படி ஒரு நிலைக்கு போகிறதுன்னா அது வேற விஷயம். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய முதல் உபதேசம் கணவனுக்கு கட்டுப்படு, அவர்கள் சொல்வதற்கு அடிபணிய வேண்டும், கட்டுப்பட்டு வாழ்ந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோபனம் சொல்லியிருக்கிறார்கள் என்கிற ஆறுதலை தர வேண்டும். ஆறுதல்ங்கிறது ரெண்டு வகை. இப்படி ஆறுதலை தரணுமே தவிர நீ வாமா பாத்துக்கலாம்னு சொல்லும் போது என்னவாயிரும், மகளுக்கு இன்னும் கொஞ்சம் துணிவாயிரும். யார் இன்னைக்கு நானா நீங்களான்னு பாத்துக்கிறேன்னு மாமியார் சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க.
அந்த மாதிரி நிலை என்பது இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தந்த ஆறுதல் மிக முக்கியமான நபியின் வெற்றிக்கு காரணமாக அமைந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். கடைசி வரைக்கும் ஹதீஜா நாயகியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறக்கவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலேயே சொல்வார்கள், என் ஹதீஜா மாதிரி வராது, என்னுடைய மனைவி ஹதீஜா மாதிரி வராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி வரைக்கும் அவர்களது நினைவில் இருந்தார்கள் என்றால் இந்த நிகழ்வை நாம் மிக முக்கியமான காரணமாக சொல்ல வேண்டும். ஒரு சப்போர்ட், அந்த நேரத்துல கஷ்டம் சிரமம் வருகிற போது வருகிற சப்போர்ட் இருக்கிறதே, அது கணவனுக்கான மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. வெளியில அலுவலகத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, வியாபாரத்துல லாப நஷ்டம், ஏதாவது ஒரு பிரச்சனை வீட்டுக்கு வருகிற போது நமக்கு ஆறுதல் கிடைக்க வேண்டும். அப்படி ஆறுதல் கொடுக்கிற மனைவிமார்களாக நம்முடைய மனைவிகள் அமைய பெற்றால் அதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கைரு மதாஇ துன்யா அல் மரஅத்து ஸாலிஹா. இந்த உலகத்தினுடைய சுகங்களிலேயே மிக உயர்ந்த மிகச்சிறந்த சுகம் என்ன தெரியுமா? அல் மரஅத்து ஸாலிஹா, சாலிஹான மனைவி கிடைப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி ஒரு மனைவி நமக்கு அமைந்து விட்டது என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு வெளிச்சமாகும். அதற்கு ஆப்போசிட்டா அமைஞ்சதுன்னா இருட்டாயிரும், அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய வெளிப்படையான அலுவல்களும் நல்ல முறையில் அமையப்பெற வேண்டும், நேர்த்தியாக நிறைவேற வேண்டும் என்றால் மனைவியினுடைய ஆறுதல் மிக முக்கியமான ஒன்று என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல் பொருளாதார ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் மனைவியினுடைய மிக பெரும் ஒத்துழைப்பு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்ததால் சமூகத்தில் மிக பெரும் நற்பெயர் பெறுவதற்கு மனைவியினுடைய ஆறுதல் மிக முக்கியமாக அமைந்தது, அவர்களது சப்போர்ட் மிக முக்கியமாக அமைந்தது என்பதை உரக்க சொல்ல முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கணவன் மனைவி உறவு குறித்து உறவு குறித்து பேசுகிற போது பல்வேறு செய்திகளை குறிப்பிடுகிறார்கள். பொதுவாக அடிப்படையான விஷயம் என்னன்னா, ஒரு சமூகம் உருவாக, நல்ல சமூகம் உருவாக வேண்டும் என்றால் முதல்ல ஒரு நல்ல குடும்பம் உருவாக வேண்டும். நல்ல சமூகம் முதல்ல உருவாகிறது, அப்புறம் குடும்பத்தை கட்டமைக்கிறதுங்கிறது இல்லை. ஒரு குடும்பம் அமைதியாக இருக்கிறது, நல்ல ஒரு உறவோடு வாழ்கிறது என்று சொன்னால், அப்படி அந்த தெரு நல்ல ஒரு குடும்பமாக ஆகிறது என்று சொன்னால் அந்த சமூகம் நல்லதொரு கட்டமைப்பை பெறும். எனவே நம்முடைய ஒவ்வொருவரினுடைய கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை என்பது இந்த சமூகத்திற்கான மிக முக்கியமான பாலமாக அமைகிறது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் வணக்கம் சம்பந்தப்பட்ட பேசுகிற திருக்குர்ஆனுடைய வசனங்களை விட அதிகமாக குடும்பவியலை குறித்து பேசுகிறான். நல்லொழுக்கம் பெற்றவர்களாக மனிதர்கள் வாழ வேண்டும் என்பதை குறித்து பேசுகிறான். பைத் என்கிற வார்த்தை அறுபத்தைந்து முறை திருக்குர்ஆனில் இடம்பெறுகிறது. ஹோம், வீடு, நல்லறம்.
அதுபோல் அஹ்ல் என்கிற வார்த்தை, குடும்பம் என்கிற வார்த்தை ஐம்பதுக்கு சுமார் ஐம்பது இடங்களில் குர்ஆனுடைய வசனங்களாக இடம்பெறுகிறது என்பதெல்லாம் குடும்பத்திற்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிற முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை குறித்து சத்தியம் செய்கிறான் என்றால் அதை கண்ணியப்படுத்துகிறான் என்பது பொருள். அல்லாஹ் பெற்றோர்களை கொண்டும் பிள்ளைகளை கொண்டும் ஒரு வசனத்தில் சத்தியம் செய்கிறான். வவாலிதி வமா வலத் என்று என்று சத்தியம் செய்வதன் மூலமாக அந்த உறவை பேணுகிற விஷயத்தில் ஒரு குடும்பம் நல்ல விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும், அதனுடைய கண்ணியத்தை உணர்த்துகிற விதமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவ்வாறு சொல்லி காண்பிக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நிக்காஹினுடைய மிக முக்கியமான நோக்கமே அமைதிதான், நிம்மதிதான். அதை திருக்குர்ஆன் சொல்லுகிறது. ஏன் வந்து ஜோடிகளை நாம் ஏற்படுத்துகிறோம் என்றால் அதன் மூலமாக நிம்மதி ஏற்பட வேண்டும், சந்தோஷம் ஏற்பட வேண்டும். அந்த சந்தோஷம் ஏற்படுகிறது என்றால் நாம் நன்முறையில் வாழுகிறோம், சரியான விதத்தில் மார்க்கம் சொல்லி தந்திருக்கிற வழியில் நாம் வாழுகிறோம் என்பது பொருள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனை அலுவல்கள் இருந்தாலும் கூட, இந்த சமூகத்தில் மிக பெரும் பொறுப்பு இருந்தாலும் கூட, மனைவிமார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறை வைத்தார்களா? அவர்களுக்கு நேரம் ஒதுக்குவதில் குறை வைத்தார்களா? ஒரு டம்ளரில் பால் அருந்துகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அருந்துவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நீ எந்த பக்கத்துல உன்னுடைய வாயை வைத்து குடித்தாயோ அந்த பக்கத்தை எனக்கு காட்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே பகுதியை வாங்கி குடிக்கிறார்கள் என்றால் இதன் மூலமாக அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். இன்னும் பல விதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஏன்னா இந்த அன்புங்கிறது நாம நம்மளால உருவாகிறது இல்லை, அது அல்லாஹ் உருவாக்குறதுன்னு அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். வல்லஃப பைன குலூபிஹிம், ரெண்டு உள்ளங்களுக்கு மத்தியில பிரியத்தை ஏற்படுத்துறதுங்கிறது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இவர்கள் கணவன் மனைவி சந்தோஷமாக மகிழ்வாக இருக்க வேண்டும் என்றால், அந்த பிரியம் நல்ல விதத்தில் அமையப்பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய நாட்டம் வேண்டும். இல்லை என்றால் நடக்காது. அல்லாஹ்ட்ட துஆ செய்வதோடு நாம் அவன் மீது பாரத்தை வைத்து கணவன் மனைவியினுடைய நல்லுறவு பேணுவதற்குண்டான முழுமையான வேலைகளில் நாம் ஈடுபட வேண்டும். அவர்களுக்காக நேரம் ஒதுக்குவதாக இருக்கட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரம் ஒதுக்கினார்கள், செல்ல பெயர்களை கொண்டு அழைத்தார்கள் என்றெல்லாம் ஹதீஸில் வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து செல்ல பெயர் கொண்டு அழைத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதெல்லாம் அன்பு பெருகுவதற்கான காரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கணவன் மனைவிக்கு அன்பாக ஆசையாக ஒரு கவலம் உணவை ஊட்டுவது என்பது இருக்கிறதே, அது சதகாவினுடைய நன்மையை பெற்றுத்தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உங்களுடைய மனைவியினுடைய வாயில் நீங்கள் ஊட்டுகிற ஒரு கவளம் இருக்கிறதே அது சதகா, ஃபஹுவ லக சதகா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிற கூட்டத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய மனைவியோடு நீங்கள் கூடுவதினால் அதன் மூலமாக உங்களுக்கு நன்மை எழுதப்படுகிறது. மனைவியோடு ஒன்று கூடினால் நன்மை எழுதப்படுமா என்று சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்கிற போது, தவறான வழியில் தீய வழியில் சேர்ந்தால் எப்படி பாவம் எழுதப்படுகிறதோ அதே போல் நன்மையான விதத்தில் ஹலாலான வழியில் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிற போது நன்மை எழுதப்படுவதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு மன நிம்மதியை அடையக்கூடியதாக கணவன் மனைவி உறவு அமையப்பெற வேண்டும். கணவன் பல்வேறு ஆண்கள் தோற்கிற இடம் என்ன தெரியுமா? மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நன்முறையில் செய்து விடுவார். அதே நேரம் உம்மாவுக்கு செய்ய வேண்டிய அந்த மரியாதையும் நல்ல முறையில் செய்து விடுவார் தனித்தனியாக. ஆனா சேர்ந்து என்று வருகிற போதுதான் கொஞ்சம் தடுமாறுவார். அந்த இடத்தில் தான் நாம் கொஞ்சம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். உம்மாவையும் கவனிக்கணும். உம்மா நம்மை பெற்றெடுத்தவர்கள். அதே நேரம் நம்மை நம்பி பெற்றோர்களை விட்டு விட்டு வந்த அந்த மனைவியை எப்படி ஒதுக்கிவிட முடியும்? நமக்காக அத்தனையும் தூக்கிவிட்டு விட்டுவிட்டு வந்த அந்த மனைவியினுடைய கடமைகளை நாம் தானே செய்ய முடியும் என்கிற போது, மனைவி இன்னும் தாய் என்று வருகிற போது இருவருக்கும் உண்டான கடமைகளை நல்ல முறையில் செய்வதில் தான் இன்றைக்கு பெரும்பாலான ஆண்கள் தோற்று போகிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ரெண்டு பேரையும் மேனேஜ் பண்ணணும். தாயை கவனித்து மனைவியை விட்டுவிடக் கூடாது. மனைவியிடத்தில் அதிக பாசம் செலுத்தி பெற்ற தாயை மறந்துவிடக் கூடாது. இப்படி நல்ல முறையில் சுமூகத்தோடு நம்முடைய குடும்பத்தை, அந்த சுமூகத்திற்கான மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? பல்வேறு பிரச்சனைகள் தவிர்க்கப்படுவது என்பது நாம நாவு திறக்காம இருக்கிறது தான். நாம ஏதாவது ஒண்ணு பேசி மனைவிக்கு சப்போர்ட்டா அல்லது தாய்க்கு சப்போர்ட்டா பேசிட்டா அப்பதான் வரும் பிரச்சனை. பல்வேறு நேரங்களில் அமைதி என்பது நமக்கான மிக பெரும் பிரச்சனைகளுக்கு தடையாக நிற்கிற போது அதன் அந்த ஆயுதத்தை நம்ம பயன்படுத்தலாம். எதுவுமே பேசாம விட்டுறது, அது அப்படித்தான், அந்த பிரச்சனை அதுவா வரும், அதுவா கொஞ்சம் பெருசாகிற மாதிரி இருக்கும், ஆனா அது அப்படியே அணைஞ்சு போயிடும். ஆனா நாம ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா காலம் முழுக்க மனைவி இடத்துல இருந்து ஏச்சு பேச்ச வாங்குற மாதிரி தெரியும். தாய் ஒரு பக்கம் என்ன செய்வாங்க, பக்கத்துல உள்ள அவங்களுடைய தோழிமார்கள் எல்லாம் கூட்டி எங்க என் பையன் மாறிட்டாப்ல, கல்யாணத்துக்கு பிறகு மாட்டி மாறிட்டாரு, மனைவி பக்கம் சாஞ்சிட்டாரு அப்படின்னு அங்க ஒரு பஞ்சாயத்து. இப்படி நிலைகளை எல்லாம் நாம் தடுக்க வேண்டும் என்றால் இருவருக்கும் உண்டான மார்க்கம் தரக்கூடிய கண்ணியத்தை நல்ல முறையில் செலுத்த வேண்டும். தாயின் காலடியில் சுவனம் இருக்கிறது, அவர்களும் நமக்கு முக்கியம். மனைவியிடத்தில் நல்ல பெயரை வாங்காமல் ஒரு மனிதர் நல்ல மனிதர் அல்ல, அவர்களும் நமக்கு முக்கியம். இரண்டையும் சரி செய்து உறவை பேணுகிற போது ஈருலகிலேயும் வெற்றி பெற்ற தம்பதிகளாக நாம் ஆகுவதற்கு காரணமாக இருக்கும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட இந்த சமூகத்தினுடைய முன்மாதிரி தம்பதிகளாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.